இரவின் இனிய கீதங்கள். ஆகஸ்ட் 28. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் வந்தோம். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம். உலகம் தனக்குரிய போராட்டத்தில் இருக்கட்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இறுதி விளைவுகள் நன்மையானதாயும் மகிமையானதாயும் முடியும். புதிய ராஜ்யத்தின் சுதந்திரராக போகிற நாம் இந்த உலகத்துக்குரிய போராயுதங்களை தரித்து கொள்ளாமல் ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராட கடவோம். நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கின்ற மகிமையுள்ள பரிசை எண்ணி நாம் மட்டுமல்ல, இதே ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டு பரமசேனையாய் நிற்கும் அநேக அங்கங்களுக்கும் உதவி செய்பவர்களாய் இருந்து நமது சரீரத்தின் தலையும் இரட்சிப்பின் தளபதியுமான கிறிஸ்துவுக்குள் நிறைவடைய வேண்டும். சீக்கிரத்தில் தேவன் தமது அருமையான குமாரன் மூலமாக ஸ்தாபிக்க போகும் மகிமையுள்ள ராஜ்யத்தில் சர்வ சிருஷ்டியும் தேவனுடைய கருணை கடாட்சத்தை காணும். அவரது குமாரனால் சர்வலோக மக்களும் உயர்த்தப்பட்டு போதிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பிரசவ வேதனைப்படுகிற சிருஷ்டிகள் கலங்கத்தின் அடிமைத்தளத்திலிருந்து மகிமையுள்ள சுதந்திரத்தை பெறுவார்கள். அப்பொழுது தேவன் உலகம் கெட்டுப்போக கூடாதென்று தம்முடைய ஒரே பேரான குமாரனை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து அகில உலகையும் ஆசீர்வதித்து அன்பு பொழிந்தருளினார் என்று அனைவரும் உணர்வார்கள். ரீபிரண்ட் 3393.
வணக்கம்.
இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கான ஒரு குறிப்பு. நாளாகமம் 14:11 மையமா வச்சு இரவில் பாடல்கள் அப்படிங்கிற தலைப்புல இருக்கு.
ஆமா.
இது சின்ன குறிப்பு தான், ஆனா உள்ள நிறைய விஷயம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா, ரொம்ப அடர்த்தியானது.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இதுல இருக்க நம்பிக்கை, அப்புறம் இந்த போராட்டம், எதிர்கால நம்பிக்கை, இந்த மாதிரி மைய செய்திகளை நம்ம வெளிக்கொண்டு வரணும்.
சரி.
இதுல முதலையே கண்ணுல படுறது அந்த ஆரம்ப வரி. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு உதவி செய்யும், உம்மை சார்ந்து நிற்கிறோம். இது உலக போராட்டங்களை எதிர்கொள்ள ஒரு அடித்தளம் மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அந்த சார்பு நிலை தான், அதான் இதன் மையப்புள்ளி. இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா பாத்தீங்கன்னா, உலக நிகழ்வுல அதன் போக்குல விட்டுடணும்னு இது சொல்லுது.
ஓ, அப்படியா?
அதான் அது நம்ம அன்றாட உலக போராட்டங்கள்ல மூழ்கிடாம கடவுளோட அந்த பெரிய திட்டம் இருக்கு இல்லையா, அதுல நம்பிக்கை வைக்க சொல்லுது.
சரி,
இது வந்து உலகத்தோட சண்டைகள் வேற, நம்மளோட ஆன்மீக போராட்டம், அதாவது விசுவாச போராட்டம் அது வேற அப்படின்னு ரொம்ப தெளிவா காட்டுது.
அப்படியா சொல்றீங்க? அப்போ நம்ம கவனம் எங்க இருக்கணும், அத மாத்த சொல்லுதா?
ஆமா, கவனத்தை மாத்த சொல்லுது. உலக போராட்டங்கள்ல இருந்து கவனத்தை திருப்பி ஒரு வேற களத்துல போரிட சொல்ற மாதிரி.
இது புதிய ராஜ்யம் பத்தியும் பேசுது.
ஆமா.
அப்புறம் ஆவியின் பட்டயம், இது மாதிரி ஆன்மீக ஆயுதங்களை பத்தியும் சொல்லுது.
ஆமா, கடவுளோட வார்த்தை அல்லது சத்தியத்தை குறிக்கிற மாதிரி.
சரி, அப்போ இந்த புதிய ராஜ்யத்தை சேர்ந்தவங்களோட உண்மையான கவனம் அது என்னவா இருக்கணும்னு இந்த குறிப்பு சொல்லுது.
கவனம் வந்து ரெண்டு நிலையில இருக்கு. ஒன்னு தனிநபர் அளவுல, இன்னொன்னு சமூக அளவுல.
சரி.
முதல்ல ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள அந்த விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடணும். இது வந்து ஒரு உள்முகமான போர்.
உள்ளுக்குள்ள நடக்கிறது.
ஆமா. ரெண்டாவது, அவங்களுக்கு முன்னால வைக்கப்பட்டிருக்கிற அந்த மகிமையான காரியங்கள் இருக்கு இல்லையா,
எதிர்கால வாக்குறுதிகள் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அந்த வாக்குறுதிகளை உறுதியா பிடிச்சுக்கணும். ஆனா இது தனிப்பட்ட முயற்சி மட்டும் இல்ல.
ஓ,
இதே பரலோக சேனையோட மத்த உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அவங்க தலைவரோட கீழே உறுதியா நிக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும்னு இது சொல்லுது.
அப்படியா?
இது ஒரு கூட்டு முயற்சி.
ஓஹோ, அப்போ இது தனிநபர் போராட்டம் மட்டும் இல்ல, ஒரு சமூக பொறுப்பும் இதுல இருக்கு. சரி, இந்த நிகழ்கால போராட்டத்துக்கு நடுவுல எதிர்காலத்தை பத்தி என்ன மாதிரி நம்பிக்கை இது கொடுக்குது? அது எவ்வளவு உறுதியா தெரியுது?
இது வந்து ரொம்ப ரொம்ப உறுதியான ஒரு எதிர்காலத்தை பத்தி பேசுது. கடவுளோட முழுமையான பராமரிப்பு அது வந்து அவருடைய குமாரனோட ராஜ்யத்தின் மூலமா வெளிப்படும்னு ஒரு காலத்தை இது எதிர்நோக்குது.
அந்த ராஜ்யம் எப்படி இருக்கும்?
அது எப்படி இருக்கும்னா பாத்தீங்கன்னா, சும்மா ஆட்சி செய்யறது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்தையும் ஆசிர்வதிக்கும், அப்புறம் கற்பிக்கும், உயர்த்தும், அப்படியும் ஒரு ராஜ்யமா இருக்கும்னு சித்தரிக்குது.
இது வெறும் தனிப்பட்ட விடுதலை மாதிரி இல்லையே.
இல்ல இல்ல, இது ஒரு முழுமையான உலக மாற்றத்துக்கான பார்வை.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. இங்க பெருமூச்சு விடும் சிருஷ்டிப்பு அப்படின்னு ஒரு உருவகம் வருதே.
ஆமா, சுவாரஸ்யமான ஒண்ணு.
அதாவது இந்த உலகம் இப்போ கஷ்டத்துல இருக்கு, ஒரு விடுதலைக்காக ஏங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கே.
சரியா சொன்னீங்க.
அதனுடைய எதிர்கால விதி பத்தி என்ன சொல்லுது?
அதன் விதி வந்து விடுதலைதான். அந்த பெருமூச்சு விடும் சிருஷ்டிப்பு அது வந்து அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும்னு இது ரொம்ப தெளிவா சொல்லுது.
சரி,
ஆனா இங்க ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கு.
என்ன அது?
அந்த ஆசீர்வாதங்கள் அப்ப வழங்கப்படும் போது யார் இதை ஏத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விடுதலை கிடைக்கும்.
ஓ, அப்போ அது தானா நடக்காது.
இல்ல, ஏத்துக்கிறத பொறுத்தது.
இந்த நிபந்தனை, அதாவது ஏத்துக்கணும் அப்படிங்கிறது, அது சுலபமா இருக்குமா இல்ல அதுலயும் ஒரு போராட்டமா இருக்குமா? எப்படி சொல்றாங்க?
அது ஒரு கேள்விதான். ஆனா இந்த எல்லா நம்பிக்கைக்கும், இந்த போராட்டத்துக்கும், இந்த எதிர்கால பார்வைக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
சொல்லுங்க.
அது அந்த மைய கிறிஸ்தவ நம்பிக்கை தான். கடவுள் இந்த உலகத்தின் மேல வச்ச அன்பு. அந்த அன்பு எப்படி செயலாச்சுன்னா, அவர் தன்னோட குமாரனை கொடுத்தது மூலமா இந்த தியாகம் தான் அந்த எதிர்கால ராஜ்ய ஆசீர்வாதங்களுக்கு வழியை திறந்துச்சுன்னு இந்த குறிப்பு சொல்லுது.
ஓஹோ.
இந்த அன்பு, இந்த தியாகம், இதுதான் எல்லாத்துக்கும் திறவுகோல் மாதிரி ஆதாரமா நிக்குது. அதனால தான் இது சும்மா காத்திருக்கிறது இல்ல.
புரியுது புரியுது. ஆக சுருக்கமா பார்த்தா இந்த குறிப்பு உலக போராட்டங்களுக்கு நடுவுல விசுவாசத்தோட எப்படி வாழ்றது, கவனத்தை எப்படி ஆன்மீக போர்ல செலுத்துறது, சக விசுவாசிகளுக்கு எப்படி ஆதரவா இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேல கடவுளோட தியாகத்தின் அடிப்படையில வர்ற அந்த எதிர்கால ராஜ்யத்து மேல எப்படி உறுதியா நம்பிக்கை வைக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் மாதிரி இருக்கு.
ஆமா. ஆமா, சரியா சொன்னீங்க. இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது ஒரு செயலற்ற நம்பிக்கை இல்ல.
இல்ல,
இது ஒரு செயலுக்கான அழைப்பு. தொடர்ந்து அந்த விசுவாச போராட்டத்துல ஈடுபடணும், நம்ம ஆன்மீக சமூகத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கணும்னு இது தூண்டுது.
சரி.
அதே நேரத்துல அந்த எதிர்கால விடுதலை இருக்கு இல்லையா, அந்த பிரகாசமான பார்வையை எப்பவும் மனசுல வச்சுக்கணும்னு இது ஞாபகப்படுத்துது. இது ஒரு சமநிலையான பார்வை.
ஆமா, நிகழ்கால செயல்பாடு, எதிர்கால நம்பிக்கை ரெண்டும் இருக்கு.
ரெண்டும் வேணும்.
சரி, நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கடைசி கேள்வி அல்லது யோசனைன்னு சொல்லலாம்.
சொல்லுங்க.
எதிர்காலத்துல அந்த ஆசீர்வாதங்கள் வழங்கப்படும் போது அதை ஏத்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மகிமையான சுதந்திரம் கிடைக்கும்னு இந்த குறிப்பு சொல்லுது.
ஆமா.
இந்த பார்வையில பார்க்கும்போது அந்த நேரம் வரும்போது ஒருத்தர் தனக்கு வழங்கப்படுற அந்த ஆசீர்வாதங்களை ஏத்துக்கிறத எது தடுக்க முடியும்?
நல்ல கேள்வி.
இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.